செவ்வாயோட மாற்றம் என்பது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா இருந்தாலுமே உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கும். ஏன்னா அவங்க தப்பா புரிஞ்சுட்டா அதனால பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா அது பிரிவு வரைக்கும் கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால இருக்கிறதும் சூரியனும் ஆகஸ்ட் மாதம் முற்பாதியில புதனோட இணைவு பெற்றிருக்கிறதும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல காலமாவே தான் இருக்குது. அதுவும் உங்க ராசி அதிபதி உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது அங்க சுக்கிரனோட இணைவும் பெறும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான கடந்த 3-4 மாதங்களாகவே மீன ராசி மீன லக்னத்தினர் பார்த்தீங்கன்னா நிறைய சோதனைகளை சந்திச்சிருப்பீங்க, நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும், வேலையிலும் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இப்ப வேலையில உங்களுடைய கை ஓங்கினாலுமே ஆகஸ்ட் மாத பிற்பாதியில உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக.
மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக நான் கொடுத்துட்டு வரும் ராசி பலனுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு, அதுக்கு ரொம்பவும் நன்றி. அதே போல் இந்த மாத ராசி பலனில்
மீன ராசினருக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாமா? உங்க ராசியில இருக்கும் சனி தற்போது வக்ரம் அடைஞ்சிருக்காரு. அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவான சிந்தனை இருக்கும். இத்தனை காலம் கொஞ்சம் குழப்பத்துல இருப்பீங்க, ஒரு பயம் பதட்டத்துல இருப்பீங்க, தலை பாரமா இருந்திருக்கும். அதே நேரத்துல என்ன செய்யலாம், ஃபியூச்சரை பத்தியான பயம் அதிகமா ஏற்பட்டிருக்கும். இப்ப சனி வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால ஓரளவுக்கு தெளிவா இருப்பீங்க. அதே மாதிரி அடுத்து என்ன பண்ணலாம், வேலையில எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தலாம், வேலையில இருக்கும் பிரச்சனைகளை எப்படியெல்லாம் சமாளிக்கலான்றத இப்ப நீங்க சரி செய்யும் காலமா தான் இருக்குது. இந்த மாதத்துல செவ்வாயோட மாற்றம் என்பது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா இருந்தாலுமே உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கும். ஏன்னா மீன ராசியினருக்கு தற்போது 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. அங்கு சனியோட பார்வை பெறுதுன்னும் போது கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். கூட இருக்கிறவங்க கூட கருத்து வேறுபாடு மோதல்கள் அதிகமா ஏற்படும். அதனால பார்ட்னர்ஷிப்பா இருந்தாலும் சரி, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மோஸ்ட்லி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல நீங்க அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்காம இருக்கிறதே ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்க பேச வர்றது ஒன்னா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிறது ஒன்னா இருக்கும். நீங்க வந்து ஏதோ ஒரு மனசுல ஏதோ ஒண்ணு நினைச்சு பேச போய் அது அவங்க தப்பா புரிஞ்சுட்டு அதனால பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா அது பிரிவு வரைக்கும் கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால நீங்க வந்து லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்காம இருக்கிறதே நல்லது. உங்களுக்கு 5ஆம் இடத்துல புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இந்த மாதம். அதனால உங்களுக்கு தெளிவான புத்தி இருக்கும். அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன பிளான் பண்ணலான்ற தெளிவான புத்தி இருக்கும். ஏற்கனவே சனி வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால அதிலே உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவ் சைன் தான். இப்போ புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதும் சூரியனும் ஆகஸ்ட் மாதம் முற்பாதியில புதனோட இணைவு பெற்றிருக்கிறதும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல காலமாவே தான் இருக்குது. அதுவும் வேலையிலையும் தொழிலையும். ஆகஸ்ட் மாத பிற்பாதியில நீங்க வேலையில ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் கேது மறைவு பெற்று இருக்குன்னும் போது அது உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, வேலை தொழிலில் உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும்னு. நீங்க ஒரு மருத்துவராக இருக்கீங்க, இல்லை நீங்க வந்து அரசாங்க அதிகாரியா இருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்ல ஒர்க் பண்றீங்க, அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்கன்னும் போது உங்களுக்கு கூட இருக்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். உங்க வேலை பறி போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு, இல்லை உங்க தொழில நஷ்டம் அடையிறதுக்கு ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆகஸ்ட் மாத பிற்பாதியில மீன ராசியினர் மீன லக்னத்தினர் வேலை தொழில ரொம்பவே கவனமா இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு என்பது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களுக்கு இன்னும் நல்ல கம்ஃபர்ட் ஜோன் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல சௌகரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்கிற மாதிரியான சௌகரியங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது அங்கே சுக்கிரனோட இணைவும் பெறும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான தருணமாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ன்றதை ரொம்பவே அதிகமாக வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களால் உங்களுக்கு செலவுகள் ரொம்ப அதிகமாகவே ஏற்படும். உங்கள் ஃப்யூச்சருக்காக நீங்கள் நிறைய செலவுகள் ஏற்படுத்திப்பீங்க. மோஸ்ட்லி இது வந்து வண்டி வாங்குறதுக்கோ இல்லை வீடு வாங்குறதுக்கான செலவுகளாக இருக்கக்கூடும். மீன ராசினர் மீன லக்னத்தினர் யாராவது கடனுக்காக வந்து லோன் அப்ளை பண்ணி காத்துட்ருக்கீங்கன்னா அதற்கு இந்த காலகட்டம் சரியாக இருக்கும். உங்கள் கைக்கு அந்த கடன் அமௌண்ட் வந்து சேரும். ரொம்ப காலமாக நான் கடன் அமௌண்ட்டுக்காக காத்துட்ருக்கேன், எனக்கு இன்னும் வந்து சேரலன்றவங்களுக்குலாம் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் கைக்கே வந்துடுங்க. அதே மாதிரி வீடுக்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், அதுக்காக லோன் அப்ளை பண்ணிக்கணும்னா அதுக்கு ரொம்பவே நல்ல காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு இருக்குது. இது உங்களுக்கு நல்ல முயற்சிகளையே நல்ல வெற்றியை உண்டு பண்ணும். அதனால் நீங்கள் மோஸ்ட்லி நீங்கள் நல்ல மாற்றத்தோடு நீங்கள் வந்து அதனால் நீங்கள் நல்ல மாற்றத்துக்காக முயற்சி எடுக்கும்போது அது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. கடந்த 3-4 மாதங்களாகவே மீனராசி மீன லக்னத்தினர் பார்த்தீங்கன்னா நிறைய சோதனைகளை சந்திச்சிருப்பீங்க, நிறைய செலவுகள் ஏற்பட்டிருக்கும், வேலையிலும் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ வேலையில் உங்களுடைய கை ஓங்கினாலுமே ஆகஸ்ட் மாத பிற்பாதியில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுத்தும். முக்கியமாக உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் கூட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்னும் போது நீங்கள் அதில் கவனமாக இருந்துக்கணும். கூட இருக்கிறவங்களே உங்களை குழி பண்ணுற கூட இருக்கிறவங்களே உங்களை போட்டு கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தேவையில்லாத இடைஞ்சல்கள் ஏற்படுத்துறதுக்கும் இந்த மாத பிற்பாதையில அதிக கவனமா இருந்துக்கணுங்க. ஏன்னா இந்த மாத பிற்பாதையில சூரியன் கேது இணைவு என்பது உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இல்லை. இதுல முக்கியமா மாசி மாதத்துல பிறந்தவங்க, சித்திரை மாதத்துல பிறந்தவங்க மற்றும் ஆவணி மாதத்துல பிறந்த மீன ராசினர், மீன லக்னத்தினர், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க, அரசியல்வாதியா செயல்படுறவங்க, மருத்துவ அதிகாரியா இருக்கிறவங்க, அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லைன், எலக்ட்ரிஷியன் லைன்லலாம் ஒர்க் பண்றவங்களாம் ரொம்பவே உங்க வேலை தொழிலில் ரொம்பவே எச்சரிக்கையா இருந்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம், அதாவது ஆகஸ்ட் 15லிருந்து ஆகஸ்ட் மாதம் முடியும் வரை உங்களுக்கு சாதகமா இல்லை. இது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதன் மூலமாக உங்களுக்கு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால உங்க வேலையில நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல நான் வேலையை விட்டு மாத்திடுறேன், நான் வேலையை விட்டு போயிடுறேன்னாலும் இப்போ உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இல்லை உடனே இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்குன்றதுக்கு. அதனால இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்க. கோவத்தை அதிகமா ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. அங்க உங்க ராசி கட்டத்திலேயே இருக்கும் சனி அங்கு செவ்வாய் மேல பார்வை விழுதுன்னும் போது உங்களுக்கு தேவையில்லாத கோபத்தை அதிகமா ஏற்படுத்தி அதனால உங்க கூட்டாளிகளுடன் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால உங்க கோபத்தை குறைச்சிக்கோங்க. மோஸ்ட்லி மீன ராசினர் மெடிடேஷன் பண்றது நல்லது. ஜிம் எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் பண்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா உங்களுடைய ஹெல்த் கான்சன், ஏன்னா நீங்க இந்த காலகட்டத்தில் ஹெல்த் கான்ஷியன்ஸ்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சூரியன் கேது இணைவு இருக்கும்போது, ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சூரியன் கேது இணைவு இருக்கும்போது தேவையில்லாத மருத்துவ செலவுகளை உண்டு பண்ணும். அதனால உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.